ஆகப்பட்டவர்.
ஆமாம்.
அடாடா, மம்மனிட்ட சட்டை செய்து கொடுத்துட்டோம்.
ஆமாம்.
பார்த்தா பரம கடவுள் அம்மா மாரியம்மான்னு.
மாமா.
அடாடா, ஏம்மா நீ வர எந்த வர கேட்க யோசனை செய்த?
ஆமாம்.
அம்மா, ஒரு மனிதனுக்கு 4448 தசை நரம்புகள், ஓர் நரம்புக்கு ஒரு வியாதி.
ஆமாம்.
அது முத்து வரம் கேட்டிருக்கிறிய. சின்ன முத்து பெரிய முத்து, கோத்த முத்து கொப்பள முத்து, இப்பேர் முட்டுக்கெல்லாம் போட்டீங்கன்னா இங்க பாருமா, அதுல புண்ணு சீல வரும், ரத்தம் வரும், பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும்.
ஆமாம். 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 ஆமாம்.
அந்த வரம் வேணாம், வேற வரம் வேணா கேளு.
மாமா, நீங்க எனக்கு அதெல்லாம் தேவையில்ல.
ஆ ஆ
நான் கேட்கிற வார்த்தை மட்டும் நீ கொடு. அது புண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, சீலா இருந்தாலும் பரவாயில்ல, அது நான் பாத்துக்கிறேன்.
ஓ ஆஹா ஆ ஆமா.
அது உனக்கு தேவையில்ல. நான் கேட்கிற வார்த்தை கொடு மாமா.
ஆ ஓ, நான் சட்டியை செய்து கொடுத்திருக்கின்றேன்.
ஆமாம்.
பார்த்தார் பரம கடவுள் அப்பேர் கட்டு சொல்லக்கூடிய மகமாரியம்மனுக்கு அப்புறம் மத்துவாரம் நான் கொடுத்தாலும் முத்த பெரிய முத்த
ஆமாம். ஆமாம்.
பல்லேரே.
பெரிய முத்த
அம்மா மாரியம்மா, நீ முத்து வர காட்டல, சின்ன முத்து பெரிய முத்து, கொத்த முத்து கொப்பள முத்து.
மாமா. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
எம்மா உன் முத்து வரம் கொடுத்துக்கிறேன் என்று வரம் கொடுத்தால் பரமக்கடவுள்
ஆமாம். ராகவா ஹரி ராமா.
வரத்தை கொடுத்ததுதான். பார்த்தா மகமாரி வரத்தை வாங்கி கொண்டு, மாமா நான் கேட்ட வரத்தை நீ கொடுத்திருக்கின்றீர்கள்.
ஆமாம்.
இது சொன்ன உடனே சரி மாரியம்மா, உங்க அக்கா இருக்கின்றால் பார்வதிதேவி, அதாவது என்ன மாமனை காணும் என்று பரமனை காணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
ஆமாம். பார்வதிதேவி. ஆமாம். ஆஹா.
நான் போயிட்டு வரட்டுமா?
சரி மாமா.
போயிட்டு வான்னு சொல்லிட்டு உடனே ஒரு 10 அடி எடுத்து வச்சார்.
ஆமாம்.
யார் பரம கடவுள்?
ஆமாம்.
ஓ மாமா, ஐயா நெல்ல என்னன் மாமா
மா எந்த மாமா
ஆமா. ஓ மாமா, உங்களை தான் கூப்பிடுறான்.
ஏம்மா மாரியம்மா, ஏம்மா இப்பதான் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்.
மாமா இங்க வாமா கொஞ்சம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
திரும்ப வந்தாரு. எம்மா என்ன கூப்பிட்டு கேட்க, மாமா நானும் மொத்தமா கேட்டேன் முத்து வரமுன்னு, நீங்களும் மொத்தமா கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
வாராகிய பிரபஞ்சத்துல பூலோகத்துல சென்று இந்த முத்துக்களை எல்லாம் பூலோகத்து மக்களுக்கு போட்டேன்னா வலிச்சாதான் போச்சு, இல்லைன்னா
ஆமாம். போச்சு. இல்லைன்னா நான் மறுபடியும் 12 வருஷம் தவம் செய்யணும், நீங்க வரணும், மறுபடியும் அடுத்த வாரத்தை வாங்கணும்.
ஆமா ஆ வாங்கணும்.
அதனால நான் இவ்வளவு நாள் செஞ்ச தவம்லாம் வீணா போடும்.
ஆ ஆமா.
அதனால மாமா இப்ப நான் இந்த போட்டு நீங்க கொடுத்த வரத்தை நான் இப்ப செக் பண்ண என்ன பண்ணலாம்?
ஆ ஆமா, ஓ பரிசோதனை செய்யணும்.
பரிசோதனை செய்யணும்.
ஆமா, நான் பரமன் கொடுத்தால் சரிதான்.
சரிதான்.
எறும்பு கடையான முதல் 84 100 1000 ஜீவ சந்துகளுக்கும் படி அளக்கப்பட்ட பரம கடவுள் அல்லவா?
ஆமாம்.
யார் எந்த வரத்தை கேட்டாலும் கண்டிப்பா இருக்கக்கூடிய பழக்கம்.
ஆமாம்.
நம்ம கண்டிப்பா பலிக்குமா? இதுக்கு போய் என்னம்மா சந்தேகம் உனக்கு?
இல்ல மாமா, எனக்கு ஒரே மனத்துல உறுத்தலா இருக்குது, அதனால என்ன பண்ணலாம்?
அப்படியா? அப்படி இதை பரிசோதனை செய்ய வேண்டுமானால் இந்த கம்மான ஆலாமரம் இருக்குது அல்லவா?
ஆமா.
மாரியம்மா நீ இருக்கிற, பரம கடவுள் நான் இருக்கிறேன்.
நீ இருக்கிற, நான் இருக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேர் தவிர யார் இருக்கிறாங்க? போட்டா யார் தேகத்தான் போட்டு பார்க்கலாம். இதை சொன்னதுதான் மாமோ உன் வாயாலே வந்துடுது.
மாமோ வாயில வந்துச்சு மாரியம்மா.
அதான் வாயால கட்டா வந்தா தோரா கோலால கட்டா கொடுக்குறான்னு சொல்லுவாங்க அல்லவா?
ஆமா.
மாமா என் தேகத்தெல்லாம் போட்டு பார்க்கலான்னு சொன்னீங்களா அல்லவா?
ஆமாம்.
உன்னை பரிசோதனை செய்கிறேன் என்று ஆங்காரமாய் இருந்தால் மாரியம்மா
ராகவா ஹரி ராமா.
போச்சு மோசம் வந்து விட்டது என்று பரமனாகப்பட்டவர் அவர் எடுத்தாரே ஓட்டம் மாதே எடுத்தாரேனோ தெரியும் மாதே. ஆமா, ஓடுறார் பரம கடவுள்.
ஆமாம்.
போச்சு நான் வரம் கொடுத்த ஈசனுக்கு நம்மளுக்கே முத்து போடுவாள்.
ஆமாம்.
பார்த்தால் மகமாரி பரமனார் முன்ன ஓட, யார் பார்வதியா பின்னே ஓட, ஓடி முன்னால மறைச்சுக்கிட்டாங்க.
ஆமாம்.
ஆமா, என்னை தாண்டி போயிடுவியா?
மாமா, என்னை தாண்டி போயிடுவா.
போயிடுவியா? என்ன மீறினு.
எம்மா தூரம் ஓடுவ நீ, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
ஆமா, பார்த்தார் உடனே மாரியம்மா உடனே பார்த்து ஒரு பரிசோதனை செய்வன் வந்து அவர் அஞ்சு போதே முத்தெடுத்து
ஆமாம். ஆமா.
அள்ளிய வீசூராரே. ஆமா, ஐந்து போது முத்தை எடுத்து அள்ளி வீசுற உடனே பரமனுடைய மார்பில் பட்டது தான் அந்த முத்தாகப்பட்டது.
ஆமாம். ஆமாம்.
அம்மா திடீர் என்று பூமியில விழுந்தார்.
ராகவா ஹரி ராமா.
பரமனுக்கு இருக்கக்கூடிய நரர்கள் எல்லாம் ரத்தத்திலே சென்று இந்த முத்தாகப்பட்டது ஆறு பிரித்து ஒரே அமைதியா இருக்கிறார்.
ஆமாம். ஆமாம். ஆஹா.
உருள்றாரு பிறல்றாரு.
ஆமாம்.
அம்மா எனக்கு எரியுதம்மா, எனக்கு பத்துதம்மா, என்னால் தாங்க முடியலாமான்னு ஒரு நாள் பேர்றார் பரம கடவுள்.
ஆமாம்.
நான் எரியுதம்மா அம்மா என்ன செய்ய, நான் என்ன செய்ய அம்மா ஈஸ்வரியே அம்மா மாரியம்மா
ஆமாம். என்ன செய்வ அம்மா என்ன செய்வ, என்ன செய்வ
நான் என்ன செய்ய இந்த பரமனுமே
அம்மா
உருள்றாரு விரல்றாரு. பத்துதம்மா எனக்கு எரியுதம்மா, ஓடு கோடு அழுது கொண்டிருக்கின்றார்.
ஆமாம் ஆமாம்.
மகமாரி முத்தை போட்டுட்டு சிவனி உட்கார்ந்து இருக்கிறாங்க.
போட்டுட்டு
மாமா என்னதான் பண்றாரு
என்னதான் செய்கிறாருன்னு பாப்போம்.
பாப்பா.
பார்ப்போம் அப்படின்னு மகமாரியம்மன் வந்திருக்க.
ஆமாம்.
இதை யார் அறிந்தார்? யார் அறிந்தார்?
நாரதரோ தான் அறிந்தார்.
பார்த்தா நாரத முருக மகாமுனிவர். அடடா, தாத்தா கொடுக்க தெரியாத வரத்தை கொடுத்து மகமாரியம்மனுக்கு முத்துவரங்களை கொடுத்து வரம் கொடுத்து ஈசன் என்று பாராமல் யாரும் பரமனுக்கே முத்தை போட்டு விட்டார்.
கொடுத்த ஆமா ஆமாம்
அதனால பரமேஸ்வரனாகப்பட்டவர் உயிர் போக தருணமாக கிடக்கின்றார்.
ஆமாம்.
இந்த சமாச்சாரம் அங்க கைலாயத்துல பார்வதிக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அப்படி என்று நாரத மகாமுனிவர் அவர் கைலாயம் தேடி வாராரா.
ஆமா.
நாராயண நாராயணோ
கைலாயம் தேடி வரா
ஆமா. கைலாயம் ஓடி வந்தான்.
ஆமாம்.
அரண்மனை உள்ளே சென்றான். ஓ தாத்தா, தாத்தா, எங்க தாத்தா இருக்கணும்?
வா பேரா
எப்பா பேரா?
யாரு?
பேரா.
பட்டி.
பட்டி பட்டி கேரளா.
பட்டிதான் பட்டி.
வணக்கம் பாட்டி.
வணக்கம் வணக்கம் பேரா.
வணக்கம் வருது பாட்டி.
வணக்கம் வணக்கம்.
பாட்டி, தாத்தா உள்ள என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறாரா?
ஆமா, உள்ள சாப்பிட்டுக்கிறாரு.
ஓ தாத்தா, தாத்தா இங்க வா தாத்தா, வெளியே வா தாத்தா கொஞ்சம் இங்க.
ஏ பேரா,
ஏய், தாத்தாவை தான் தேடுவியா?
ஆ ஆ எங்க?
தாத்தா வந்து படியலுக்கு போய்க்கிறாரா? படியலுக்கு போய்க்கிறாரு.
படியாளுக்கு போயிருக்காரு.
ஓ, அவர் தினந்தோறும் படி அளக்கக்கூடிய பழக்கம், அதனால படி அளக்க போயிருக்கிறாரு.
ஆமா.
அப்ப தாத்தா இங்கே இல்ல, அப்ப நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
இல்ல இல்ல. ஆமா, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ஆ ஆ நம்மளுக்கு வசதியா இருக்கும்.
எதுக்குடா கேக்குற அப்படி? என்ன வசதியா இருக்கு?
எதுக்கு?
ஆ பாட்டி, நான் உனக்கு பேரன் வேணும், நீ எனக்கு பாட்டி வேணும்.
என்ன வசதியா இருக்கும்? ஆமா.
சும்மா தமாசு பண்ணன. அப்ப அங்க தாத்தா இங்க இல்லை.
தாத்தா இல்ல.
சரி கொண்டா ஒரு டம்ளர் பால் கொடு.
பால்
ஆமா
இந்தா பால்.
கொடுத்தியா பாட்டி? ஒரு நேரம் கூட தண்ணி கொண்டு வா.
குடம் தண்ணி.
நிறகுடம் தண்ணி அது இருக்குது பாரு, எடுத்துக்க.
ஆமா கொண்டாந்து வச்சுட்ட. ரெண்டு பழம் பூ கொண்டு வா.
என்னடா இது?
ரெண்டு மயம் பூ.
கொண்டாவும் பாட்டி, நீ
எதுக்குடாப்பா என்ன இதெல்லாம் கேட்குறேன்?
பூ கொண்டா ரெண்டு பழம் வந்துட்டியா பாட்டி?
எடுத்துட்டு வந்தாச்சுப்பா. ஆ ஆ ஆ
அந்த பூவை உன் கொண்டையில சுத்து, அப்படியே சுத்து, உன் கொண்டையில வை.
கொண்டையில சுத்துறதா?
ஆ ஆ வச்சாச்சுப்பா.
வச்சாச்சா பாட்டி?
ஆ ஆ
நீ என்ன பாரு, இப்படி மேற்கு திரும்பி உட்காரு.
என்னடா
என்னடா இது?
ஆ
எல்லாம் கிழக்க மாதிரி உட்காந்து சொல்லுவாங்களா?
மேற்கு மாதிரி திரும்பி உட்கார போனா?
பாட்டி, அது கிழக்கமா உட்கார்றது கல்யாணம் செய்யும் போது.
ஆ ஆ
இப்ப மேற்கு உட்கார்றது ஒரு விஷயம் இருக்குது இதுல.
ஓ ஏதோ நம்ம பேரன் ஏதோ சொல்ல போறான் போல.
ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்.
ஏதோ தமாசு பண்றான்.
தமாஷு பண்ண. சரிடா உக்காந்துட்டேன்.
பாட்டி உட்காந்துட்டியா? எங்க உன்கிட்ட காட்டு.
ஏய், என்னத்த காமிக்கிறது?
என்னடா என்னடா இந்த காட்டு?
இல்ல பாட்டி, கழுத்தை காட்டு.
ஆ
என்ன தாத்தா போட்ட தாலி இருக்குதான்னு பார்த்தான்.
கைத்தா?
ஏ அதெல்லாம் பட்டு போன்
சரிக்குதுடா. தேவையா?
பாட்டி
போட்டு சொல்லு.
ஆ ஆ ஆ பால்ல பார்த்தா
அப்படியானா அந்த தாலி அறுத்து அந்த பால்ல போடு. ஆமா,
கட்டியா தின்ன
அட உன் கட்டியால புடுங்கிறானா?
இப்படி சொன்னதுதான் பார்வதா தேவிக்கு வந்துடுது.
ஆ
ஏ சண்டாள பையா, ஏ நாரதா, ஏ கும்பிடி நாரதா, ஏ கைதைக்கு பிறந்தவன, நீ நல்லா இருப்பியாடா, நீ நாசமா போவியாடா.
ஆமா பாவி நாரதா, நீ நல்லா இருப்பியா? ஆ ஆ
அவன் மூஞ்ச பாரா,
போயிடுவா.
ஆ ஆமா.
எம்மா அழகா இருக்கிறான் பாரு. ஏடா ஏடா பேமணி கம்னாட்டி என்ன அப்படி பாக்குறான்?
ம் ஆ என்ன காரணம்?
என்னடா காரணம்? அவன் தாலி எடுத்து பாலில் போட சொன்னிய.
ஆ
ஒரு புருஷன் இறந்த பிறகுதான் அந்த பெண்ணாகப்பட்ட தாலி எடுத்து பயலில் போடுவாங்க.
ஆமா ஆமா.
நீ மா தாத்தா உயிரோடு இருக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொன்னீங்க, என்ன காரணம் கேட்டாராங்க.
ஆ ஆ ராகவா
ராகவ்
ஹரே ராமா.
அம்மா ஆத்திரமா அடிச்சுக்கிறாங்க.
ஆ
ஐயோ ஐயோ கோல் அடிச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஐயோ முறையோடு கத்துறாங்க.
ஆ
பாட்டி
பார்த்தா நாரத தாத்தா பாட்டிய ஓ
ஆ பாட்டி பாட்டி இப்ப சொல்லு,
பாட்டி உண்மையை சொல்லு.
ஆமா
தாத்தா எங்க போய்க்கிறார்?
ஏ தாத்தா கேக்குறியா?
ஆ ஆமாம்.
என்னுடைய அமிர்தத்திலே தோன்றிய மகமாரி அம்மா இருக்கிறாங்களா அல்லவா?
ஆ ஆ ஆ
கம்பானதி ஆலமரத்துல அம்மன் தவத்திலே வந்திருக்கின்றாளாம். அந்த தவத்துக்கு போயிட்டு வரணும் போனாரு, இன்னும் வரல.
ஆ ஆ
வரல, அந்த சக்காத்தி வீட்டிலே
என்ன தூங்கிட்டாரா? ஐயா தூங்கிட்டு இருக்கிறாரா?
போயிடுகிறானா?
இருப்பாரு.
பாட்டி மோசம் போச்ச, மோசம் போயிட்ட பாட்டி.
என்னடா பையா
பாட்டி பாட்டி தாத்தாக்கு இதே
கத்துறா? என்னடா ஏன்டா அழுகுற? எனக்கு வேற அழுவு வந்துட மாட்டேங்குதுடா.
பாட்டி ஐவாத பாட்டி.
ஆ ஆ ஆமா
தாத்தா வந்து போவாத இடத்துக்கு போய்
இதே ஒரு குழப்பா போச்சு.
ஆ ஆமா
கொடுக்காத வரத்தை கொடுத்துப்புட்டு அவன் கம்மானேரி ஆத்தங்கரையில
ஆ
நல்லா அந்த பாம்பு
மாரியம்மாவுக்கு முத்து வரத்தை கொடுத்துப்புட்டு அந்த முத்து வரத்தை மாரியம்மா மாமா மேலே போட்டுக்கிட்டா.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஓ ஓ
போட்டுட்டு அவன் கம்மானேரி ஆத்தங்கரையில தாத்தா உயிருக்கு போராடிக்கிட்டு ஐயோ எரியுதே குத்துதேன்னு அங்க பிறந்து கிடக்குற ஆத்துல.
ஆ காலை புட்டுக்கிட்டு கிடக்கிறாரு.
ஆமா, காலை கிளப்பிட்டு கிடக்குறாரு.
சரி இருக்க பார்த்தா உடனே பார்வதா பார்க்கிறவள என் தங்கச்சி தானே, மாரியம்மா தானே,
ஆ ஆ ஆ அவளா
அந்த சக்காத்தியா.
அவளை போயிட்டு நானு அவன் மயிரன் அறுக்கல, ஒரு மாமனுக்கு முத்து போடலாமா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்படி இல்லாம பரமனுக்கே முத்து போட்டாளா? நான் சென்று வருகிறேன் என்று ஆங்காரமாக எழுந்தார் பார்வதா தேவி.
ஆ ராகவா ஹரே ராமா. பாட்டி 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 இம்மாத்திரம் பொங்காத.
பார்த்தா ஏண்டா? ஆ ஆமா, இந்த கோபத்தோடு போனா ஆ ஓ எனக்கு முத்தடி போட்டுருவா.
இப்படி நீ கோவம் போட்டனா நீ அங்க போய் இதே மாதிரி கோவப்பட்டனா வச்சுக்க, இந்த கோவத்தோட போனா உனக்கு முத்தள்ளி போட்டுருவான். ஆமா, அதனால தாங்கு பணிவா போகணும்.
ஆமா ஆ பணிவா செஞ்சு அம்மா தங்க மாரி அம்மா, எனக்கு மடி பிச்சை உடம்மா, எனக்கு தாலி பிச்சை உடம்மா, எனக்கு முந்தாணி பிச்சை உடம்மா, இப்படி கோடு கோடு அழுது கொண்டு அம்மனை மடியே இந்த பிச்சை கேட்டால் மகமாரி அம்மன் மரம் இறங்கி தாத்தாருக்கு போட்டா முத்துக்களை இறக்கி மாமனை உயிர் பெற்று தருவார் தெரிவித்தான் நாரத மகாமுனிவர்.
ஆ மாரியம்மா மாரி பிச்சை கூடம்மா, தாலி பிச்சை கூடம்மா. ஆ ஆமா. ஆ மனம் இறங்கி. ஆமாம். ஆ ராகவா ஹரே ராமா.
அத்தனை போல பார்வதா தேவி அங்கே கம்பாரதியால மரம் ஓடி வந்து அம்மா தங்கா மகமாரி எனக்கம்மா அங்க எல்லா பிச்சையாவே
ஆமாம். ஆ மகமாரி
மாரி அம்மா தாரோம் அம்மா
அம்மா நல்ல பிச்சை தானே
ராகவா.
அகமானி
தாரோம் அம்மா.
எனக்கு மாங்கண்ட பிச்சை கொடம்மா, எனக்கு முந்தானி பிச்சை கொடம்மா, எனக்கு தாலி பிச்சை கொடம்மான்னு மன்றாடி கேட்க பார்த்தால் மகமாரி கண்ணை விடுத்து பார்த்த உடனே, அடாடா அக்கா, ஏக்கா இப்படி ஓடு ஓடு அழுகின்றாய், எது மாமனுக்கு எது ஆகாது, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆமா. தாலி பிச்சை கூடம்மா. ஆமாம். அக்கா. ஆமாம். ஆமாம்.
பார்த்தால் பார்வதி தேவி, அம்மா தங்கா மாரியம்மா, எறும்பு கடை யானை முதல் 84 100,000 சீவசத்துகளுக்கும் படி அழகப்பட்ட பரமக்கடவுள் அல்லவா, அவருக்கே புத்த போட்டு சின்ன செய்திருக்கிறியே எம்மா, ஏம்மா இப்படி செய்த கேட்க பரிசோதனை தான் செய்தன ஒழிய அக்கா ஒன்று பயப்பட வேண்டாம், மாமனுக்கு போட்ட முத்துக்கள் எல்லாம் சிரசிலிருந்து பூமியில் இறக்கி விடுகிறேன் என்று தெரிவித்தால் மகமாரி.
அம்மா. ஆமாம். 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 ராகவா ஹரி ராமா.
அப்படியே ஆகட்டும் என்று மகமாரி இருவால் படையெடுத்துக் கொண்டு கெட்டியில ஜலம் எடுத்துக்கொண்டு ஆறு பரமனிடத்தில் சென்று போட்ட முத்துக்கள் எல்லாம் அங்க சீராசைகள் இறக்க முத்தா, அம்மா சீராசைகள் இறக்க முத்தா,
ஆமாம். மாரே
எங்க செல்வியால் இறக்கி வாரார்.
மாரியம்மா.
இப்படியாக தானே சிரசில் இருந்து பூமியில் இறக்கி விட்டால் பொண்ணு முத்து மாரியம்மாள்.
ராகவா ஹரி ராமா.
தூங்கி ஏந்திர போல் இருந்தார். பார்த்தார் பரம கடவுள்.
ஆமாம்.
அடாடாடாடா மாரியம்மா, பொல்லாத நீலி வல்லமக்காரி, ஆறுக்கு அடங்காத அத்தரகண்டா நீலியா இருக்கிற, என்னிடத்திலே முத்துவர்களை வாங்கி எனக்கே முத்து போட்டுகிறாய் அம்மா.
அடடடா. மாரியம்மா நீலி காரி. ஆமாம். வாங்கி. ஆமாம்.
ஐயோ, அப்படி முகத்துல கையை வச்சதுதான் நல்லா இருந்த முகங்கள் சொல்ல முகத்தானே இருக்கிறது. ஐயோ, முகமும் கட்டு போச்சே.
ஆமாம்.
மாரியம்மா என்ன அம்மானு கேட்க, ஆமா பயப்பட வேண்டாம், போட்ட முத்துக்கள் எல்லாம் பூமியில இறக்கி விட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தா பார்வதி தேவி, பார்வதி நீ எங்க இங்க வந்த?
ஆமாம். பயப்பட வேண்டாம். ஆஹா. நீ எங்க வந்த?
ஆ ஆ
ஏங்க நீங்க இதே மாதிரி முத்தாரம் போட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கீங்கன்னு நம்ம
ஆமா ஆ
நாரதம்.
பேரங்கிறான் பாரு நாரதன்.
ஆமா நாரதம்.
ஆமா ஆஹா ஆ ஓஹோ ஆமா, உனக்கு நான் புத்தகம் பேசி இருக்கிறேன்.
நாரதன் வந்து சொன்ன பிறகு அதுக்கப்புறம் வந்து மாரியம்மா கிட்ட அருள் பிச்சை கேட்டு தாலி பிச்சை கேட்டு இப்ப வந்து முத்தியாரிக்கு வந்துக்கிறோம். ஆமா.
பார்வதி சொன்ன உடனே சரி மாரியம்மா நான் போயிட்டு வரட்டுமா, நேரமாகுது போறேன்னு சொன்ன உடனே பார்த்தா பரம கடவுள் நல்லா இருந்த முகங்கள் சொல்ல முகமா இருக்கிறது.
மாமா. ஆமாம். ஆமாம்.
அம்மா மாரியம்மா எனக்கு முத்து போட்டது போல பங்குல ஓர வச்சுட்டு இருக்க கூடாது.
ஆமாம். பந்தியில ஓர வஞ்சனை இருக்கக்கூடாது.
ஆமா, என்ன அதனால இங்கிருந்து வைகுந்தம் செல்ற, உங்க அண்ணா இருக்கின்றார் கோபாலக்கண்ணன், ஆண்டவருக்கு முத்து போடுற, சத்தியலோகம் போற, சதுர்முக பிரம்மதேவனுக்கு முத்து போடுற, சுருபரேத 33 கோடி தேவர்களுக்கும் நீ முத்து போடணும், பங்குல ஓர கூடாது தெரிவித்தார் பரமக்கடவுள்.
அதனால ஆமாம். கோபால கண்ணன். ஆமாம். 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 ராகவா ஹரி ராமா.
சரி ஆகட்டும் மாமா அப்படின்னு சொன்ன உடனே கரத்திலே வாழாத வச்சிருந்த மந்திரமாலாயுதம்.
ஆமா.
ஆயிரம் மகமாரி அம்மனுக்கு 4 கரங்கள் அல்லவா? இந்த 4 கரங்களால் புத்தை வாரி அறுத்தால் இந்த உலகம் என்ன ஆகும்?
ஆமாம். ஆகாது.
பொடி சுடியாகத்தான் போய்விடும்.
ஆமா.
அப்படி என்று ஒரு கையை மறைக்க வேண்டும் என்று இந்த வாலாயுதத்தை மகமாரி அம்மனுக்கு பரிசாக கொடுத்தார் பகவான்.
பகவான் ஹரி ராமா.
மாமா வரட்டுமா? பரமக்கடவுள பார்வதியை கைலாயம் செல்ல பார்த்தா மகமாரி இந்த முத்துக்களை எடுத்துக்கொண்டு அவர் வைகுந்தத்தை தேடி வாரா தேடி வாரா.
ஆமாம்.
வல்லபியால் மாறியாரோ மாறியாரோ
வைகுண்ட தேடி வாரா தேடி வாரா இந்த வல்லமையா மாறியாலோ மாறியாலோ.
வைகுந்தத்தை தேடி வருகிறது மகமாரியம்மன்.
ஆமாம்.
பார்த்தார் பகவான். எல்லா நாள் உலகங்களை அறிஞ்சவள், காலாகாலங்களை அறிந்தவள், வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் போகாலம் சொல்லக்கூடிய இந்த காலங்களெல்லாம் அறிந்தவர் அல்லவா?
எல்லாம் தெரிஞ்சவர். ஆமாம். ஆமாம்.
அடடா, பரமனிடத்திலே முத்து வரங்களை வாங்கி பரமனுக்கே முத்தை போட்டு விட்டு பரமன் பேச்சை கேட்டு இப்ப நமக்கு முத்து போட வரா தங்கச்சி, அதுக்கு உபகாரம் செய்யணும், நமக்கு முத்து போடாமல் இருக்க வேண்டும் என்று யார் பகவானாகப்பட்டவர் பார்த்து கொண்டிருக்கின்றாராம் கேள்வான்.
வாங்கி போட்டு விட்டு கேட்டு நம்ம முத்துக்கு போட வர தங்கச்சி மாரியம்மன். பகவான் ஹரி ராமா.
லட்சுமி, எனக்கு நித்திரை அதிகமாக இருக்கிறது, சாஞ்ச நேரத்தில் போய் சத்த படுத்து நித்திரை செய்யறேன்னு சொல்லு.
ஆமாம்.
சாஞ்ச நேரத்தில் போய் படுத்தார்.
ஆமாம்.
அந்நேர வேலையிலே ஆதி சத்தே வாராளம்மா. ஆமா, வைகுண்டத்தை வந்து நின்றது அம்மா.
ஆமாம்.
பார்த்தார் மகமாரி. ஓ அண்ணா, ஓ கோபால கண்ணா, அண்ணோ கோபால கண்ணா, என்னோ கடை திறந்து பாருண்ணா.
அண்ணா கோபால கண்ணா, நான் கண்ணை திறந்து பாருண்ணா.
பார்த்தார் உடனே லட்சுமி பார்த்தாங்க.
ஆமாம்.
உடனே திறந்து பார்த்தா மாறி வந்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தா அம்மா நாத்தி இப்பதான் வந்தியா?
வாரோ வாரோ நந்தியாரே வந்ததெல்லாம் சந்தோஷம்தான்.
ஆமா, வாரோ வாரோ நாத்தியாரே, வந்தாயா சந்தோஷம் தான்.
ஆமா. அம்மா நாத்தி என்னம்மா?
ஓ ஆ அண்ணி, ஏ பண்ணி
வாமா வாமா உட்காருமா, வாமா உட்காரு. பண்ணி தாண்டியே பண்ணி.
வா வண்ணாத்தி.
மண்ணாத்தி உனக்கு
அண்ணி.
அண்ணியா சரி வர அண்ணி.
ஆமாம்மா.
இந்த பால் சாப்பிடுமா, இந்த மோர் சாப்பிடுமாங்கிறாங்க.
ஆமா.
அதெல்லாம் எனக்கு வேணாம்.
எம்மா என் அண்ணி.
எனக்கு பாலும் வேணும், எனக்கு மோரும் வேணும், எங்க அண்ணன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் கோபால கண்ணன், நான் அண்ணனை பார்க்கணும், அண்ணனை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன் நான்.
அப்புறம் என்ன வேணும்? பீர் வேணுமா? எது வேணும்? ஓ அண்ணன். ஆமா. அப்படியா?
ஆமா,
அண்ணன் உள்ளார தூங்கி இருக்கிறாரு.
போய் எழுப்படி அண்ணி.
சரி நான் போய் எழுப்பிட்டு
போ பண்ணி இப்படி ஓடி வந்து லட்சுமி எழுப்பிடுறாங்க.
ஆமாம்.
லட்சுமி என்ன என்னடி ஏறிட்டு இருக்கிற?
அட
ஏ மனுஷா, உன் தங்க ஊசி வந்துக்கிறா, தங்க ஊசி,
ஆ யார
தங்கச்சி தங்கச்சி.
உன் தங்க ஊசி மாரியம்மா வந்துக்கிறா.
நாய் வந்திருக்குதா? ஆ
வந்ததுல இருந்து யான்னு எங்க யான்னு எங்கன்னு ஒன்னே கேக்குறா.
அப்படியா? அடடா, அப்படி மாறி வந்திருக்கிறா.